Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, 2 கொரிந்தியர் 1:20 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆமேன். கவனிங்க, இந்த ஆமேன் ஆம் அப்படின்னா என்ன நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தம். அல்லேலூயா. அப்படியே ஆகட்டும். அப்போ இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அப்படியே ஆகட்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர் செய்திருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் அது எப்படி இருக்கு கேட்டீங்கன்னா கிறிஸ்துவுக்குள்ள அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய குமாரன் எப்படி ஆம் அல்ல என்று இராமல் ஆமேன் என்று இருக்கிறாரோ அதே போல தேவனுடைய வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்துக்குள் இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களும் அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, வாக்குத்தத்தம் அப்படின்னாலே ஆபிரகாம் கிட்ட இருந்து நாம் நிறைய வாக்குத்தத்தங்கள் நாம் பார்க்க முடியும். அப்போ ஆபிரகாமுக்கு செய்த வாக்குத்தத்தங்கள் எனக்கு எப்படி கிடைக்கும்? அல்லேலூயா. புறஜாதியா இருக்கிற எனக்கு எப்படி இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் சொந்தமாகும்? தேவன் எனக்கா அந்த வாக்குத்தத்தங்களை சொன்னார், ஆபிரகாமுக்கெல்லாம் சொன்னார், நீங்க அப்படி கேட்கலாம். அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கலாத்தியர் 3ல நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அல்லேலூயா. அந்த சந்ததி கிறிஸ்துவே. பாருங்க, ஆபிரகாமுக்கும் உன் சந்ததிக்கும் இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆண்டவர் சொல்லி இருந்தார். அப்போ அந்த சந்ததி ஈசாக்கு இஸ்மவேலை குறித்து சொல்லப்படாமல் வேதம் சொல்லுகிறது அது கிறிஸ்து இயேசுவை சொல்லி இருக்கிறது. அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்கு உள்ள அந்த வாக்குத்தத்தங்கள் இருக்கும் அப்படின்னா நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுக்குள்ள இருக்கிறபடினாலே அல்லேலூயா அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கும் உண்டாகிறது. அல்லேலூயா. பாருங்க, ஒரு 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 பெற்றோருடைய சொத்து, அவருடைய எல்லா அசட்ஸுமே எப்படி ஒரு ஒரு பிள்ளைக்கு அது சேருகிறது, அதே போல கிறிஸ்துவுக்கு அந்த ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது, அதே போல நாம் கிறிஸ்துக்குள் இருக்கிறபடினாலே அல்லேலூயா நமக்கும் அவர் மூலமாய் ஆபிரகாமுடைய ஈசாக்குடைய அத்தனை வாக்குத்தத்தங்களும் நமக்கும் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. அப்படி போல தேவனுடைய வேதத்தில் இருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு எப்படி இருக்கு நீங்க கேட்டீங்கன்னா அது அப்படியே ஆகட்டும் என்றே இருக்கிறது. அல்லேலூயா. ஆகையினால வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் விசுவாசத்தோடு உரிமை பாராட்டுங்க. அது உங்களுடைய வாக்குத்தத்தம். அதை கர்த்தர் உண்மையாய் அதை உங்களுக்கு நிறைவேற்றுவார். ஆமென்.